Hello friends, welcome back to my YouTube channel. நம்மளுடைய சேனலில் ஒரு நாளைக்கு முன்பதாகவே தங்கம் அண்ட் வெள்ளி என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்ற ப்ரொடிக்ஷன் இன்ஃபர்மேஷன் பார்ப்போம். அதன்படியே இன்னைக்கு ஏர்லி மார்னிங் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுத்த அப்டேட்டில் இன்றைக்கான தங்கம் விலையில் பெரிய அளவில் மாற்றம் இல்லாமல் பழைய விலைக்கே இருக்கலாம், இல்லை என்றால் plus or minus five to forty இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதன்படியே நாற்பது ரூபாய் மாத்திரம் குறைந்து பன்னெண்டாயிரம் பெர் கிராம் என இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. வெள்ளியின் விலையிலும் பெரிய அளவில் மாற்றம் இல்லாமல் plus or minus one to two இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். வெள்ளியின் விலையில ஒரு ரூபாய் மாத்திரம் அதிகரித்து நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பெர் கிராம் என சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மத்தியில் நாளை டிசம்பர் பத்து தங்கம் அண்ட் வெள்ளி என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்ற ஒரு குட்டி ப்ரெடிக்ஷன் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டோட நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு அது ரிசீவ் ஆகும். இன்றைக்கி நம்ம ஒரு சில முக்கியமான தகவல் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் அது உங்களுக்கு முழுமையான பயனாக இருக்கும். ஃபர்ஸ்ட் நான் பேச போகிறது சில்வர் பற்றி. சில்வர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஆல் டைம் ஹை ரெக்கார்டை வந்து தாண்டி போயிருக்கு. ஐ மீன் குளோபல் மார்க்கெட்டில் வந்து தாண்டி போயிருக்கு. ஸோ நம்மளுடைய மார்க்கெட்டில் இரநூத்தி ஏழு பெர் கிராம் வந்து ஹையஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு ரூபாய் மாத்திரம் அதிகரித்து ஒன் நைன்டி நைன் அந்த ரேஞ்சில் இருக்குது. பட் ஆனால் குளோபல் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியின் விலை ஆல்மோஸ்ட் வந்து சிக்ஸ்டி டாலர்ஸை வந்து நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவரையும் வந்து ஐம்பத்தெட்டு சில்லறை வந்து ஒரு ட்ரேட் போயிட்டு இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ ஐம்பத்தி ஒம்பது தாண்டி ஆல்மோஸ்ட் வந்து அறுபது நோக்கி அது பயணிச்சுக்கிட்டு இருக்கு. பட் சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி எப்பவுமே சொல்கிறது போல் highly volatile. Comparatively gold compare பண்ணும்போது சில்வர் வந்து ஹைலி வாலட்டைல் தான். ஸோ அது வந்து எவ்வளோ வேகத்துக்கு ஏறுதோ அந்த மாதிரி சில சமயம் டக்குன்னு பொத்துன்னு கீழே விழுந்துடும். பட் ஆனால் நம்ம லாங் டேர்முக்கு பார்க்கும்போது சில்வர் வந்து கண்டிப்பாக ஒரு ஒரு டீசெண்டான ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அடுத்ததாக நம்மளுடைய யூடியூப் சேனலில் நான் நேற்றைக்கு நைட்டு வந்து இந்த கோல்டு சிட் ஸ்கீம் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியும் அதை க்ளோஸ் பண்ணும் போதும் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஐந்து இன்ஃபர்மேஷனை குறித்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டேன், பட் ஆனால் டெக்னிக்கல் எரரில் அது ஃபுல் வீடியோ அப்லோட் ஆகாமல் பாதி தான் அப்லோட் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் அதை ரெக்டிஃபை பண்ணி திரும்ப அடுத்த வீடியோ அடுத்த வீடியோ வந்து ஒரு ஒன் ஹவர்லேயே நான் திரும்ப நெக்ஸ்ட் நான் போட்டிருப்பேன். ஸோ நீங்கள் செகண்ட் வீடியோ நீங்கள் பாருங்கள், அதுதான் வந்து கம்ப்ளீட்டான இன்ஃபர்மேஷன் இருக்கும். முக்கியமாக வந்து ஃபோர்த்து பாயிண்ட்ல நான் அவேர்னஸ் இல்லாத சார்ஜஸ், ஸோ நம்மளுக்கே தெரியாமல் எந்த இடத்துல வந்து நம்ம சார்ஜஸ் மிஸ் பண்ணுறதுக்கான ஐ மீன் அமௌண்ட் மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதில் எப்படி கவனமாக இருக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஈச் அண்ட் எவ்ரி பாயிண்ட் வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் கோல்டு சிட் ஸ்கீம் நீங்கள் ஜாயின் பண்ணும் போதும் க்ளோஸ் பண்ண வேண்டிய க்ளோஸ் பண்ணும் போதும் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான அஞ்சு இம்பார்ட்டன்ட் கீ பாயிண்ட்ஸ். அடுத்ததாக இன்னும் டூ டேஸில் வந்து அஃபிஷியலான Fed rate cut announcement release ஆகும். அவங்க எடுக்கிற முடிவுகள் வந்து இன்னும் டூ டேஸில் அஃபிஷியலாக ரிலீஸ் ஆகும். ஸோ அதை பொறுத்து வந்து கோல்டு வந்து அப் அண்ட் டவுன் மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் இந்த வருஷத்துக்கான கடைசி ஃபெட் ரேட் கட் அனௌன்ஸ்மெண்ட் இது. ஸோ இந்த ஃபெட் ரேட் கட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு கூட போட்டாங்க பார்த்தீங்களா ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி, ஐ மீன் ஒரு ஃபைவ் டேஸ்க்குள்ளே நினைக்கிறேன். ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு ரெப்போ ரேட் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வட்டி விகிதத்தை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணுறது. ஸோ நாட்டில் இருக்கிற பொருளாதாரத்தை அனலைஸ் பண்ணி மிக பிரபலமான ரொம்பவும் வந்து முக்கியமான ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வருவாங்க. ஸோ அது வந்து வேலை வாய்ப்புகள் நிறைய ஃபேக்டர்ஸ் வந்து டிசைட் பண்ணும், அதை பொறுத்து தான் அவங்க சேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு மாற்றினாங்க பார்த்தீங்களா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அது வந்து லோக்கல் நம்ம இந்தியாவுக்கு வந்து மாற்றினது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா குளோபல் லெவலில் யூஎஸ்ல வந்து அவங்க மாற்றுறது. ஸோ ஃபெட்ன்றது பார்த்தீங்க அப்படின்னா Federal Open Market Committee. So அவங்க எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணி ஒரு இன்ஃபர்மேஷன் அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்க இந்த வாட்டி வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்களா, டிக்ரீஸ் பண்ண போகிறாங்களா, இல்லை அப்படியே வச்சுக்க போகிறாங்களா நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் ஆனால் இந்த வாட்டி வந்து அதை வந்து குறைவதற்கு குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. பட் எனிவே அஃபிஷியலான ஸ்டேட்மெண்ட் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும். ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இதை அனௌன்ஸ் பண்ண போகிற ஹெட்டுடைய பேர் வந்து ஜெரோம். அண்ட் அவரும் வந்து சீக்கிரத்தில் ரிட்டையர் ஆக போகிறாரு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இது வந்து அவருடைய கடைசி மீட்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததாக சைனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் யூஎஸ் மார்க்கெட்டில் ஒன் ட்ரில்லியன் டாலர்ஸ் வந்து அவங்க ட்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ் பொருட்கள் இல்லாத யூஎஸ் சம்மந்தப்படாத மார்க்கெட்ஸில் ஒன் ட்ரில்லியன் டாலர்ஸில் வந்து அவங்க வந்து ட்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலமாக வந்து என்ன கருத்துக்கள் தெரிய வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நாங்கள் வந்து அமெரிக்காவை நாங்கள் டிபெண்ட் பண்ணி இல்லை, எங்களுடைய ரிசோர்ஸஸே எங்களுக்கு போதும், அதை வச்சு நாங்கள் ட்ரேடை சமாளிச்சுப்போம், எங்களால் எக்கனாமியை வந்து இண்டிவிஜுவலாகவே பில்ட் பண்ண முடியும் அப்படின்ற ஒன் அப்படின்றத ஒன் மோர் டைம் அவங்க வந்து உலகத்துக்கு காட்டுறாங்க. ஸோ அவங்க இவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட்டாகவும் ஒரு பவர்ஃபுல்லாக இருக்க போய் தான் ட்ரம்ப் வந்து டேரிஃப் அவங்க சைனா மேலே பதிலடிக்கு போடும்போது இவங்களும் வந்து அதுக்கு ரிப்ளையாக வந்து டபுள் டபுளாக வந்து ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தர் வந்து அவங்க டேரிஃப் வார் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாமே நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் நம்ம பேசியிருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ திரும்ப அடுத்து அவங்க டேரிஃப் அனௌன்ஸ்மெண்ட் என்ன பண்ண போகிறாங்க நம்ம தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். And coming to the subject, இன்று டிசம்பர் ஒன்பது இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை பதிமூணாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கும், இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை பன்னெண்டாயிரத்துக்கும், பதினெட்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை பத்தாயிரத்துக்கும் சந்தைப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் நாளை டிசம்பர் பத்தும் தங்கம் விலையில் பெரிய அளவில் மாற்றம் இல்லாமல் இன்றைக்கு விலையான பன்னெண்டாயிரத்துக்கே இருக்கலாம். இல்லை என்றால் அதிலிருந்து plus or minus five to thirty thirty five இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் வெள்ளியின் விலை இன்றைக்கு ஒரு ரூபாய் அதிகரித்து நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது என சந்தைப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் நாளைக்கு வெள்ளியின் விலையில் ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் முதல் இரண்டு ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இருப்பினும் இது இப்போதைக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த ஃபைனல் அப்டேட் ஆஸ் யூஷுவல் நாளை காலையில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுப்பேன். முடிஞ்சால் நான் லாங் வீடியோ போடுவேன், இல்லைனா நான் ஷார்ட்ஸில் போடுவேன். நீங்கள் டெஃபினெட்லி மார்னிங் ஒரு வாட்டி என்னுடைய சேனலை மானிட்டர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது உங்களுக்கு முழுமையான பயனாக இருக்கும். அண்ட் வீடியோ ஸ்டார்டிங்கில் நான் சொன்னது போல் கோல்டு சிட் ஸ்கீம் நீங்கள் ஜாயின் பண்ணும் போதும் க்ளோஸ் பண்ணும் போதும் கவனிக்க வேண்டிய ஐந்து முக்கியமான விஷயங்களை குறித்து யூடியூப்ல நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். லிங்கை செக் பண்ணி நீங்கள் அந்த வீடியோவை பாருங்கள். அண்ட் அந்த லிங்க்லேயே இன்னொரு லிங்க் இருக்கும், அது நம்மளுடைய கோல்டு ப்ரிடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க். அந்த லிங்கை செக் பண்ணி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், வெல்விஷர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க மக்களே, அவங்களும் பயன்பெறட்டும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.